தாய் வந்து நமக்கு கர்மாக்களை கொடுத்துட்டு தான் போறா. ஏன்னா அவங்க தாயோட வயிற்றுல நீங்க உதிக்கும் போதே தொடங்கப்பட்டது என்னதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சஞ்சிதம் நமக்குள்ள பதியுது. ஆனா மனைவியாக வரக்கூடியவள் யார், கணவனாக வரக்கூடியவள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த கர்மாவை கலைக்கிறதுக்கு வராங்க. அப்ப யார் சிறப்பு வாய்ந்தவங்க, தாயா மனைவியா அப்படின்னு சொல்லி இது கேட்கல நானு. தாய் தாய் வழியில அது சிறப்பு. ஆனா மனைவி நல்லா நடத்துங்க. ஏன்னா என் கர்மாவை கழிக்கிறதுக்கு வந்திருக்க ஒரு ஜீவன் அது. அப்போ அந்த இடத்துல அவங்கள சிறப்பு வாய்ந்து நடத்தி அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்கள ஒரு சிறப்பா, ஏன்னா சின்ன சின்ன பாராட்டுதல் தான் ஏங்கும் மனசு. அது பெண் மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சு பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சும்மா மிஞ்சி போன ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தீங்கனாலே ரொம்ப சந்தோஷம். ஒரு மல்லிப்பூ வாங்கி கொடுத்தாலே சந்தோஷம். 10 நிமிஷம் கூட உட்காந்து பேசணும், அதை விட சந்தோஷம். இது எதுவுமே இல்லையா, அவங்கள கேர் பண்ணிட்டு ஒரு கால் பண்ணி எங்க இருந்தா, சாப்பிட்டியாமா, உடம்பு பரவாயில்லையம்மா, நேற்றுக்கு ரொம்ப இருந்து இப்ப இன்னைக்கு எப்படிமா இருக்க கேட்டு பாருங்களேன். அப்பதான் பிளாட்டு பெண்கள் எல்லாம் அந்த இடத்த.